Hello friends, வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரா சுலபமா செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான யம்மி ரெசிபி தான் பார்க்க போறோம். அது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ரெசிபி தான் பார்க்க போறோம். ஸோ ஹரி பரின்னு ஸ்கூலுக்கு குழந்தைங்களை கிளப்புறதாகட்டும், இல்லை வெளில எங்கேயாவது நம்ம கிளம்புறோம், இல்லை வெளியில ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம், டயர்டா இருக்கு, லேசியா இருக்கு, நீங்க சமைக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டக்குன்னு இதை செஞ்சிடலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டிலே நீங்க பார்த்துருப்பீங்க, பிரட் உப்புமா தான். அதுவும் பிரெட் உப்புமால கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க ஆட் பண்றதுனால எப்படிலாம் டேஸ்டியா மாத்தலாம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாத்தலாம் அப்படின்ட்டு என்னுடைய ஸ்டைல்ல சாதாரணமான பிரட் உப்புமா ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாயில் நான் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பிரெட்டை வந்து நல்லா கையால் குட்டி குட்டியாக நல்லா உதிர்த்து விட்டுட்டேன். நல்லா பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயமாக பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகாவை, நல்லா காரமான பச்சை மிளகா, அதனால் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து ஹார்ட் அனடைஸ்டு கடாய்ங்க, நான்ஸ்டிக் கடாய் கிடையாது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிடலாம். நல்லா எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா சுருள சுருள வதங்கணுன்ற அவசியம் இல்லை. பிரட் உப்புமா செஞ்சதுக்கப்புறம் பிரெட்லாம் சாஃப்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நறுக்கு நறுக்கு நம்ம வாயில வந்து கடிக்கும் போது சூப்பராக இருக்குங்க, அந்த க்ரன்ச்சியாக இருக்கும் அந்த டேஸ்ட் வந்து. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது வதங்கிறதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமான உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பிரெட்டை சேர்த்தோம்னா பிரெட்டில் வேறு ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வேணா கூட நம்ம மேலாப்பில் உப்பு போட்டு நம்ம வந்து கிளறிக்கலாம். வெங்காயம் நல்லா சுருள சுருள வதங்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த அளவுக்கு வதங்கி இருந்துச்சுன்னா போதுமானது. ஃபஸ்ட்டு பாதி பிரெட்டை உள்ளே தள்ளிட்டு சேர்த்துட்டு கடாயில் ஒரு கிளறு கிளறிட்டு அடுத்தது மீதி இருக்கக்கூடிய பிரெட்ஸையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. எல்லாம் ஒன்றா உங்களுக்கு கலந்து சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறினதுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது எல்லாம் சூப்பராக ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு வெந்து வரணும், சூடேறி வரணும். அதுக்காக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் விட்டுறலாம். ஸோ that என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெட் நல்லா ஹீட் ஆகும். அந்த வெங்காயம் பச்சை மிளகாவோட காரத்தெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் ஆகும். உப்புமா டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு வரும். நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டதுக்கு அப்புறமேட்டு மேலே வந்து ஒரு பிளேட்டை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ that ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுற போகிறோம். ஸோ that full சிம்மில் தான் வச்சு நான் செஞ்சுட்ருக்கேங்க. பிரெட் ஆட் பண்ணதுலேருந்து ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் தான் இருக்குது. 2 நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த நெய்லாம் உருகி ஃபுல்லாக அப்படியே மணக்க மணக்க வாசனை அப்படியே எனக்கு வருதுங்க. அவ்வளோ மணக்க மணக்க சூப்பரான வாசனைங்க அது.
அந்த நெய் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக அடியில் மட்டும் ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும், மேலெல்லாம் அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஒரு கடி கடிக்கும் போதும் அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், வெங்காயம் க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த டிஷ்ஷு. நொடியில் செய்யக்கூடிய ரொம்ப சுலபமாக ஈஸியாக குறைவான டைமில் செய்யக்கூடிய பிரட் உப்புமா தயாராகிடுச்சு. இதை நீங்கள் கோதுமை ரொட்டி, அதாவது வீட் பிரெட்டில் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் நீங்கள் காய்கறி ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை சேர்த்து நல்லா காய்கறி வெந்ததுக்கப்புறமா ப்ரெட்டை சேர்த்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நெய்யில் வறுக்கப்பட்ட முந்திரி பருப்பும் இதில் வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை தாளிக்கும் போதே கூட நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். இது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சுலபமாக செய்யக்கூடிய பட் குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடித்தமான சுவையான மணக்க மணக்க பிரட் உப்புமா தயார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மறக்காம ஒரு பெரிய பெரிய லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் கூட இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனா ரொம்ப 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 ருசியான ரெசிபி இது. இவ்வளோ ருசியான ரெசிபியை நீங்களும் செஞ்சு சமைச்சு பார்த்து உங்க குழந்தைங்களுக்கும் ருசிக்க கொடுத்து ருசி எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல ஃபீட்பேக்காக சொல்லுங்க. அண்ட் நீங்க சமைச்சு பார்த்த உடனே மறக்காம ஒரு பிக்சர் எடுத்து karthikachannel@gmail.comக்கு மெயில் பண்ணுங்க. நம்ம சேனல் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. நம்ம சேனல்ல நியூ வீடியோஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியுது பாருங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன், அதை பிரஸ் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம சேனல்ல போடக்கூடிய நியூ வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you so much friends. Take care. Tata. Bye.